திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். மார்கழியில் திருவாசகத்தில் திருவண்ட பகுதியில் அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். முதல்ல பாடலை பார்க்கலாம். ஒளிவர நிறைந்து மேவிய பெருமை இன்று எனக்கு எளிவந்து அருளி அழிதரும் ஆக்கை ஒழியச் செய்த ஒன்பொருள் இன்றெனக்கு எளிவந்து இருந்தனன் போற்றி அழிதரும் ஆக்கை செய்தோன் போற்றி. இறைவனுடைய பெருமைகளை மாணிக்கவாசகர் தொடர்ந்து நம்ம கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த வரியில என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒளிவர நிறைந்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒழிவு அற நிறைந்த, நீக்கமில்லாமல் எல்லா இடத்துலையும் நிறைந்து இருக்கக்கூடிய ஒளிவர நிறைந்து மேவிய மேவிய பெருமை. அப்படி நீக்கமற எல்லா இடத்துலையும் நிறைந்து இருக்கக்கூடிய அந்த பெருமானுடைய பெருந்தன்மையை எப்படிப்பா சொல்றது? அவன் அவன் எப்பேற்பட்டவன், அவன் என்ன பண்ணான் எனக்கு? இன்று எனக்கு எளி வந்து அருளி. இன்று அதாவது அப்ப சொல்றாரு, அந்த அந்த குருவாக திருப்பெருந்துறையில வந்தார் இல்லையா, அதை சொல்றாரு. இன்று இப்பொழுது எனக்கு, எனக்கு மீன்ஸ் அடியேனுக்கு, அவருக்கு எளிவந்து அருளி, எளிதாக வந்து உணர்த்தி அருளினாருப்பா அவரு. எப்பேற்பட்ட பெருமைகளை உடைய பெருமான், எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்து இருக்கக்கூடிய அந்த பெருமான் இப்பொழுது இந்த அடியேனுக்காக வந்து அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, எளிதாக வந்து எனக்கு உணர்த்தி அருளினாரு. இன்று எனக்கு எளி வந்து அருளி, எளிதாக வந்து உணர்த்தி அருளினார். அப்புறம் என்ன சொல்றாரு, அழிதரும் ஆக்கை ஒழியச் செய்த ஒன்பொருள். அழிகின்ற இவ்வுடம்புப்பா, இந்த உடம்பு அழிய போற உடம்பு, இந்த உடம்பு இருக்குமா? இன்னி இன்னைக்கு இன்னைக்கு இருக்கோம், இந்த க்ஷணம் இருக்கோம், இந்த க்ஷணம் பேசுறோம், இதுதான் நம்மளுடைய நிதர்சனம். இந்த க்ஷணத்தை நாம அனுபவிக்கிறோமா? இன்னைக்கு நம்ம இந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறோமா? அதுதான் நமக்கு வந்து நாளைக்கு என்ன ஆகும் தெரியவே தெரியாது. சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க எல்லாம், எங்கள் பாட்டியெல்லாம் சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு பொருள் கேட்டோன்னு வச்சுக்கோங்க ராத்திரியில், அதை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. பிச்சைக்காரனுக்கு நான் உனக்கு தரேன் கண்ணு, பொழைச்சி கடந்தா பிச்சைக்காரனுக்கு நான் தரேன் அப்படிம்பாங்க. அதாவது நாளைக்கு பிழைச்சி இருந்தா அந்த சிவபெருமான் நமக்கு இந்த உயிரை பிச்சை போட்டால் நான் வந்து உனக்கு தருவேன் அப்படின்னு. ஏன்னா இந்த இந்த வாழ்க்கை வந்து இன்னைக்கு இருக்கோம், நைட்டு இருப்போம், காலையில எந்திரிப்போமான்னு சொல்ல முடியாத நிலையற்ற இந்த வாழ்க்கை. அதுல வந்து என்ன சொல்றாருன்னா, அழிதரும் ஆக்கை, அழிகின்ற எனக்கு அழிகின்ற இவ்வுடம்பை ஒழிய பண்ணிய வேறு ஒரு இந்த பிறவியே இல்லாம பண்றவன். இந்த உடம்பு வந்து அழிய போற உடம்பு தான், அதை வந்து ஒழிய செய்த ஒன் பொருள், சிறந்த பொருளானவன் என்னுடைய பெருமான் அப்படின்னு சொல்றாரு. அழிதரும் ஆக்கை ஒழியச் செய்த உன் பொருள் இன்றெனக்கு எளி வந்து இருந்தனன் போற்றி. இன்று எனக்கு எளி வந்து இருந்தனன் போற்றி. இன்று எனக்கு எளியவனாய் என்னுடைய உள்ளத்தில் வீற்றிருந்தவனுக்கு, அவ்வளவு எளிமையா அவரோட உள்ளத்துல வீற்றிருந்த அவருக்கு என்னுடைய வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாரு? அழிதரும் ஆக்கை செய்தோன் போற்றி. இங்க வந்து அங்க வந்து அழி தரும் அப்படின்னா அது வந்து அழியக்கூடிய உடம்பு. இங்க வந்து அழிதரும்னா கருணையாக அன்பாக நமக்கு அருளை கொடுக்கக்கூடியவன் யாரு? நமக்கு அருளை க தருபவன் யாரு? நம்முடைய சிவபெருமான் தானே. அப் அதை வந்து சொல்றாரு. அழிதரும் ஆக்கை செய்தோன் போற்றி, கனிந்து உருகுகின்ற உடம்பை அருள் செய்தவனுக்கு. அது வந்து அழியக்கூடிய உடம்பு, அதுக்கப்புறம் நமக்கு வந்து அந்த கருணை உடம்பை அழிய கருணை உடம்பை அளித்தவனுக்கு என்னுடைய வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா இந்த வரிகள்ல சிவபெருமான் இறைவனுடைய பெருமைகளை சொல்றாரு. மறுதர மறுபடியும் ஒரு தர பாடல் வரிகளை பார்த்துட்டு ஒரு சுருக்கமான ஒரு விளக்கத்தை பார்த்துடலாம். ஒளிவர நிறைந்து மேவிய பெருமை இன்று எனக்கு எளிவந்து அருளி அழிதரும் ஆக்கை ஒழியச் செய்த ஒன்பொருள் இன்றெனக்கு எளிவந்து இருந்தனன் போற்றி அழிதரும் ஆக்கை செய்தோன் போற்றி. இந்த அழிகின்ற இந்த உடம்புக்குள்ள குற்றங்களை நீக்கியவன் தான்ப்பா என்னுடைய பெருமான். அவன் எப்பேற்பட்டவன்? ஒளிவர நிறைந்து எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைந்து இருக்கக்கூடிய என்னுடைய பெருமான். அவர் வந்து என்ன பண்றாரு? இன் எனக்காக இங்கே எளி எனக்காக எளிமையா இங்கு வந்து எனக்காக அருளி இந்த அழுகின்ற இந்த உடம்பை, இந்த குற்றங்கள் பொருந்திய இந்த உடம்பை வந்து அவர் அழிச்சிட்டு எனக்கு என்ன கொடுக்குறாரு? உம் இந்த இந்த உடம்பை பற்றிய இந்த உணர்வையே என்னிடமிருந்து நீக்கிட்டு நீக்கக்கூடிய, ஏன்னா இது அழுகின்ற பொருள் இல்லையா, இது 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 இல்லை அப்படிங்கிறத நாம் வந்து உணரணும். ரொம்ப கர்வமாக இருக்கக்கூடாது, நான் தான் பெரியவன் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இது இந்த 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 எவ்வளவு பகை, எவ்வளவு வஞ்சம், எவ்வளவு பொறாமை, எவ்வளவு ஒருத்தவங்க மேலே அவங்க கெட்டு போகணும் அப்படின்னு அந்த நினப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீக்கிடணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கோம் நாளைக்கு இல்லை, சரி போ அவன் தான் தப்பு பண்ணுறான் அப்படின்னா நம்ம மன்னிச்சுட்டு போவோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்கு வந்து வரணும். அதை அதைத்தான் திரும்ப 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 மாணிக்கவாசகர் சொல்றாரு. அழிகின்ற இந்த உடம்புப்பா, அந்த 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 குற்ற உணர்வு, அந்த குற்றமுற்ற அந்த உடம்பு, அந்த குற்றம் அதெல்லாம் எனக்கு நீக்கி என்னுடைய உடம்பு எப்பேற்பட்டது அப்படிங்கிற அந்த தன்மையை எனக்கு உணர்த்திய செம்பொருள் பாணின்னு அதை வந்து இந்த உலகத்திலேயே உயர்ந்த பொருள் இல்லையா நீனு அப்படிங்கிறாரு. அப்பேற்பட்ட அந்த பெருமான் இன்றெனக்கு எளி வந்து இருந்தனன் போற்றி. அவன் வந்து என்ன பண்றான், எனக்காக இங்க வந்து எனக்காக எனக்காக இங்க வந்து என்னை ஆட்கொண்ட என்னுடைய குருமணியே உனக்கு என்னுடைய வணக்கம், அழிதரும் ஆக்கை செய்தோன் போற்றி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எனக்கு இந்த கருணை மிகுந்த இந்த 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 உடம்பை, இந்த இன்னொரு ஒரு இதை வந்து எனக்கு தந்தையே. அவர் என்ன பண்றாரு, அழிதரும் அதாவது அன்பை பொருந்திய பக்தியை பெருகுவதற்கான இந்த அருள் உடம்பை, அந்த உடம்பு அழியக்கூடிய உடம்பு, குற்றமுள்ள உடம்பு, அதெல்லாம் நீ வந்து அழிச்சிட்டு எடுத்துட்டு எனக்கு எப்பேற்பட்ட உடம்பை தந்த, அழி தரும் அன்பை தரும், அன்பை பெருக்குகின்ற பக்தியை பெருக்குகின்ற, இறைவன் ஆட்கொண்டதுக்கு பிறகுதானே இறைவன் மேல அன்பு வந்து அந்த திருவாசகத்தை பாடுறாரு. அந்த பக்தியை பெறுவதற்கான அந்த அருள் உடம்பை என் பொருட்டு அமைத்து கொடுத்தவனே, எனக்காக நீ அமைத்து கொடுத்தவனே, உனக்கு என்னுடைய வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரிகள்லாம் வந்து நமக்கு எளிமையா புரியுது. ஒளிவர நிறைந்து மேவிய பெருமை, எங்கும் நீக்கமர நிறைந்து இருக்கக்கூடிய பெருமையுடைய என்னுடைய பெருமானே, இன்று எனக்காக வந்து எனக்காக அருளி இந்த அழிதரும் இந்த குற்றமுற்ற இந்த உடம்பை வந்து நீ எடுத்துட்டு நீ நீக்கிட்டு அவன்கிட்ட போயிட்டோம் அப்படின்னா என்ன, நமக்கு மறுபிறவி கிடையாது இல்லையா? அந்த அந்த எத்தனை நம்ம கிட்ட இருக்கிற அந்த வஞ்சகம், பகை, அது இது லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் போக்கிட்டு போப்பா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அந்த அந்த கெட்ட உணர்வுகள்லாம் நம்மள்ட்டேருந்து போக்கிட்டு நமக்கு நல்ல ஒரு உணர்வை தந்து எங்கும் நல்ல ஒரு உணர்வை தரக்கூடிய ஒரே ஒரு பொருள், செம்மை பொருந்திய ஒரு பொருள் தான் என்னுடைய பெருமான். அப்பேற்பட்ட பெருமான் இன்று எனக்காக இங்கு வந்து எனக்காக அருள் செய்து, அருள் செஞ்ச என்னப்பா செஞ்ச அப்படின்னா, அழி தரும் அழி தரும் ஆக்கை, அந்த ழா இந்த ழா, இந்த அந்த அழி தரும் ஆக்கை, அன்பை பொருந்திய பக்தியை பொருந்திய இந்த இன்னொரு உடம்பை எனக்கு தந்தவனே உனக்கு என்னுடைய வணக்கம். பா என்ன அழகா சொல்றாரு பாருங்களேன். நம்ம ஒரு ஒரு இந்த திருவாசகத்தை படிக்க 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 நாம எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது. ஒருத்தவங்க குற்றமே குற்றம் செய்கிறாங்க எல்லாம் பண்றாங்க அப்படின்னாலும் நமக்கு அதுக்கு மன்னிக்கக்கூடிய அந்த ஒரு தன்மையை வந்து இந்த பக்தி இலக்கியங்கள் எல்லாம் நம்ம வள நம்ம வந்து வளர்க்கும். நம்ம மன்னிக்கிறோமா மன்னிக்கலையாங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் அவன் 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 ஒருத்தன் தப்பு செய்கிறான் அப்படின்னா அது நமக்கு அது தவறுன்னு தெரியுது, ஆனால் அது அவனுக்கு புரியலை. ஆனால் நாம் அதே தவற மற்றவங்களுக்கு செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தன்மையை நாம் வந்து கற்றுக்கணும். அதெல்லாம் தான் நமக்கு இந்த பக்தி இலக்கியங்கள் எல்லாமே, திருவாசகம், தேவாரம் எல்லாமே ஒரு மனிதன் எப்படி தன்னைய திருத்திக்கிட்டு தன்னுடைய திரு தவறை திருத்திக்கிட்டு நடந்துக்கணும், நம்மளைய மேலே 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 கொண்டு போகணும். மேலே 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 போகும்போது நமக்கு இன்னும் பணிவு, இன்னும் பணிவு, இன்னும் பணிவு அப்படிங்கிறது தானாக வரும். ஏன் வரும் அப்படின்னா நம்ம ஒன்றுமே இல்லைங்கிறது நமக்கு தோணிடும். ஏன்னா நமக்கு மேலே இருக்கிற அத்தனை பேரும் நமக்கு மேலே பணிவாக இருப்பாங்க. அந்த மாதிரி அப்பேற்பட்ட அந்த ஒரு இதை வந்து நமக்கு திருவாசகம் தரும் அப்படிங்கிற ஒரு கருத்தை மாணிக்கவாசகர் இந்த வரிகளில் ரொம்ப அழகாக சொல்கிறார். நாளைக்கு அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.